ஓகே, வந்து வீடியோ வந்து பாருங்க. இன்றைக்கு பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து A L I C T Arena two thousand twenty six ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ வந்து. இது ஒரு டெலிகிராம் குரூப் வந்து இது வந்து விஜே அகாடமிக்கில் ஃபங்க்ஷன் ஆக போகுது. அதை பற்றி ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்காண்டி தான் இந்த வீடியோ வந்து அமைக்கின்றது. இந்த குரூப் வந்து ஏன் உருவாக்கப்பட்டது? நம்மளுடைய மெயின் நோக்கமே இந்த எம்சிக்யூவில் ஐம்பது மார்க்ஸ் எம்சிக்யூ மொத்தம், அதில் வந்து ரேங்க் லெவல் வந்தது. இந்த குரூப்பின் நோக்கம் வந்து முதலாவது வந்து al ict படிக்கிறாக்களுக்கு தான் இந்த குரூப் வந்து உருவாக்கப்பட்டது. இது வந்து ஸ்ரீலங்காவில் வேர்ல்டு வைட் இருக்கிற ஐடி al ict எடுக்கிறாக்களை கனெக்ட் பண்ணுறதுக்காண்டி நோக்கத்தில் உருவாக்கப்பட்டது. இதில் வந்து என்னன்னா வீக்லி ஆன்லைன் டெஸ்ட் வந்து நடக்கும். வீக்லி வந்து ஆன்லைன் டெஸ்ட் வந்து நடக்கும். அதுக்கான ரேங்குகள் உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி வழங்கப்படும். அதுக்கான மற்றது ஆன்லைன் டெஸ்ட் வந்து எம்சிக்யூன்ற சீட் வழங்கப்படும். அதாவது பாஸ் பேப்பர் வைஸ் தான். பாஸ் பேப்பர் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையான பாஸ் பேப்பர்களை பார்க்குறதான் நோக்கம். மற்றது இந்த குரூப்பில் என்ன இல்லைன்னு ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு சொல்கிறேன். டைம் பாஸ் செட் வந்து இந்த இல்லை, ஃபார்வர்ட் ஸ்பேம் அதை பொய் பெறப்பேன் அது வந்து இங்கே இல்லை. மற்றது வந்து டெய்லி டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் பண்ணுறது அங்கே வேலை இல்லை. சிலபஸ் கன்ஃபியூஷன், சிலபஸை கன்ஃபியூஷன் படுத்துறது எங்கள்ட வேலை இல்லை. நாங்கள் என்ன செய்வோம்னா உங்களுக்கு அந்த கேள்விகள் வந்து எப்படி how how and why how and why பற்றி வழங்கப்படுத்துகிறேன் பாருங்க. ஸோ சரி, how and Y பற்றி how and Y பற்றி விளங்கப்படுத்துகிறேன் பாருங்க. How Y ஹவுண்டா தெரியும் உங்களுக்கு எப்படி, ஒய் வந்து ஏன்.
இந்த மூன்று எப்படி சரியான விடைக்கு வந்த சரியான விடைக்கு வந்த ஸ்டெப்ஸ். அந்த டைம் இது யோசிக்க தேவையில்ல, நீங்க ஒரு டிஸ்கஷன் எழுதிக்க வந்து இதை யோசிச்சா நல்லது. How and why. இந்த A L I C T Arena group வந்து உங்களுக்கு என்சிக்யூவையும் என்சிக்யூல நல்ல மார்க்ஸை எடுக்கிறதுக்கும் போட்டித்தன்மையை கொண்டு வர்றதுக்கும் உங்களுக்கு பங்களிப்பு செய்யும் என நினைக்கின்றோம். இதை சேவ் செய்து கொள்ளுங்கள். மற்றது எங்களோட வெப்சைட் வந்து பிளாக் வெப்சைட் தான், தெரியல. டெலிகிராமை ஷேர் செய்து கொன்ற ஷேர் செய்து கொள்கிறோம், அதை பாருங்க. மற்றது வேற ஏதாவது அபவுட் வேணுமெண்டா எங்கள்ட நம்பரை கொடுக்குறோம், அதையும் பாருங்கள். மற்றது வேற உங்களுக்கு இந்த வேற டவுட் வந்து இருந்தா எங்கண்ட இந்த அரினா வந்து உருவாக்கினதுக்கான காரணமே டவுட்டை வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கிளியர் செய்வதுதான் நோக்கம். அப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு டவுட்டை வந்து கிளியர் பண்ணி டவுட்டுக்கு ஷேர் பண்ணி கிளியர் பண்ணலாம். மெயின் மற்றது வந்து ஸ்டெப்ஸ், ஒழுங்கான ஸ்டெப்ஸ். இப்போ சில ஸ்டெப்புகளை தவற விட்டுட்டு இப்போ இந்த எக்ஸாம் முடிஞ்ச பிறகு வந்து யோசிக்கிறத விட்டுட்டு ஸ்டெப்புகளை ஒழுங்காளிக்கிட்டீங்களோ பெஸ்ட். அப்போ திங்கட்கிழமை வந்து எம்சிக்யூ வந்து இருக்கு. அப்போ எம்சிக்யூ வந்து ஐடி எடுக்கிறார்கள் வந்து செய்யுங்கள். இதுக்கு கொமர்ஸ் எடுக்கிறார்கள் ஐடி எடுக்கணும், ஆர்ட்ஸ் எடுக்கிறார்கள் ஐடி எடுக்கிறேன், மற்றது மேக்ஸ் எடுக்கிறார்கள் ஐடி எடுக்கிறீங்கள். முடிஞ்சவரை ஷேர் செய்துங்கள். எங்களுக்கும் போட்டித்தன்மை கூடினால்தான் யார் முதலாவது ரேங்க், எந்த டிஸ்ட்ரிக்ட் முதலாவது ரேங்க் பிடிக்குதுன்றதை தெரிந்து கொள்ள முடியும். அப்போ எக்ஸாம் செய்யும் போது நேர்மையை செய்து கொள்ளுங்கள். நேர்மை வந்து எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கை கொடுக்கும். நேர்மையாக செய்து வெற்றியை ஈட்டிக் கொள்ளுங்கள். நேர்மையாக செய்யும் போது இது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா, ஒரு ஹைடன்ஸா, ஒரு எக்ஸாமுக்கு ஒரு எக்ஸாம் எக்ஸாம் ஃபைனல் எக்ஸாமுக்கு செய்யும் போது இது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ எக்ஸாம் செய்து கொள்ளுங்கள். எக்ஸாம் செய்துட்டு அடுத்த வீடியோவில் சந்தியுங்கள்.